அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுடைய மறைக்கப்பட்ட ரகசியங்கள் மற்றும் பிறப்பின் குணநலங்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. இப்போ அனுஷம் நட்சத்திரம் 4 பாதங்கள் நண்பர்களுமே வந்து நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. விருச்சிகம் ராசி வந்து காலபுருஷ தத்துவப்படி 8வது ராசிங்க. மற்றும் விருச்சிகம் ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் பகவான். விருச்சிகம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமானுங்க. மற்றும் அனுஷம் நட்சத்திரம் 4 பாதங்கள் பற்றி நம்ம வந்து பொது குணநலன்கள் பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. அதன் பிறகு வந்து ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் பற்றி பார்க்கலாங்க. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. இப்போ சனி பகவானை வந்து அதிபதியாக கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் தான் வந்து நம்மளுடைய அனுஷம் நட்சத்திரம்ங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வந்து எப்பவுமே வந்து கவர்ச்சியான தோற்றம் உடையவர்களாக இருப்பீங்க. அனைவரையுமே வந்து ஈஸியாக வந்து கவரக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய தோற்றம் மிக அழகாகவே இருக்குங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, அதே சமயம் நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரிங்க, அனைவருமே ரொம்ப எளிதாக ஈர்க்கக்கூடிய வண்ணமாக வந்து உங்களுடைய தோற்றம் வந்து கண்டிப்பாகவே இருக்குங்க. இப்போ மற்றவங்க கிட்ட இருந்து மாறுபட்ட சிந்தனை கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. எப்பவுமே உங்களுக்குன்னு ஒரு தனி யூனிக்னஸ் இருக்குங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து ரொம்பவே ப்ராப்ளம் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்கள் வந்து அன்பு வந்து ரொம்பவே அதிகமாக செலுத்துவீங்க. இன்கேஸ் அவங்க வந்து உங்களை வந்து எதனா கோவப்பட்டு திட்டினாங்க அப்படின்னாலும், நீங்கள் அடுத்த நொடி பொழுது வந்து இன்கேஸ் கோவப்பட்டீங்க அப்படின்னாலும் அவங்க கிட்ட வந்து ஈஸியாக வந்து மறுபடியும் வந்து சகஜ நிலைமைக்கு வந்துடுவீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்பவே குறிக்கோளாக இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் விரும்பிய வண்ணமாக வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்ணும் கருத்துமாக கண்டிப்பாக பார்த்துப்பீங்க. உங்களுக்கு தெய்வ பக்தி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இன்கேஸ் நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் சோகமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு பண்ணுவதில் வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. அதன் மூலமாக வந்து உங்களுடைய மனது வந்து ரொம்பவே நிம்மதி அடையக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாகவே ஏற்படுங்க. இப்போ சாஸ்திரங்கள்ல வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக நம்ம கடைப்பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் உங்களுடைய மனதில் வந்து இருக்குங்க. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் சாஸ்திரத்தில் சொன்னபடி வந்து அனைத்து நல்ல விஷயங்களுமே வந்து கண்டிப்பாக கடைப்பிடிப்பீங்க அப்படின்ட்டு நிச்சயமாகவே சொல்லாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று தங்கள் குடும்பத்தாரையும் வலியுறுத்துவீங்க. இதுதான் வந்து ஒரு சின்ன பிரச்சனைங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்துல வந்து ஓகே ஈடுபாடோடு இருக்கீங்க அப்படின்னா ஓகேங்க. ஆனால் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தேவையற்ற சிறிதளவில் வந்து மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ உங்களுக்கு வந்து இரக்க சுபாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஒரு சிலர் எதிரிகளாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டில் அவங்க வந்து இப்போ ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உங்களுடைய உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது வந்து அவங்க உங்களுக்கு செய்த தீமைகள் அனைத்துமே மறந்துட்டு அவங்களுக்கு வந்து நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிந்த நன்மைகளை வந்து அவங்களுக்கு வந்து செய்வீங்க. இதுதான் வந்து நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணநலங்கள்ங்க. ஆனால் அதே சமயம் வந்து உங்களை வந்து யாருனா வந்து சண்டை அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவீங்க. ஒரு ஸ்டேஜ் தாண்டிடுச்சு அப்படின்னா விட மாட்டீங்க, ரெண்டுல ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிருவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து செவ்வாய். செவ்வாய் அப்படின்றது வந்து தைரியத்தின் காரகன் மற்றும் சண்டையின் காரகன். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரர் வந்து உங்களோட நட்சத்திரநாதன் அப்படின்னு கூடிய காரணத்தினால அவரும் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த சமயத்துல வந்து உங்களுக்கு கோபத்தை வந்து சற்று அதிகப்படுத்துவாங்க. இது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தன்மை தாங்க. இப்போ உறுதியான கொள்கை வந்து இருக்கவர்கள் வந்து நீங்க எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, ஓகே நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, நம்ம இந்த நல்ல வழியில மட்டும்தான் போகணும், எந்த காரணத்தை கொண்டும் நமக்கு வந்து நிறைய பண வரவு வருது அல்லது நிறைய நல்ல விஷயம் அல்லது நிறைய விஷயங்கள் வந்து சக்சஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வழியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே நீங்க விருப்பப்பட மாட்டீங்க. அதே சமயம் வந்து நீங்க விருப்பப்பட்ட மாதிரி நல்ல வழியிலே சென்று நீங்க நிறைய நல்ல விஷயங்களை வந்து செய்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்ப யாருன்னா ஒருத்தவங்க வந்து தவறு செய்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்களுடைய உயர் அதிகாரி பதவியில இருந்தாலும் சரிங்க, அல்லது இந்த சமுதாயத்துல வந்து பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சரிங்க, விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அவங்கள வந்து தயங்காம வந்து கேள்வி கேட்டுருவீங்க. அதாவது நீங்க எப்படி இந்த மாதிரி தப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பயம்ன்றது அந்த சமயத்துல கண்டிப்பாவே ஏற்படாதுங்க. நீங்க என்ன மனதுல நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து அவங்க தவறு செய்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து கேட்டுருவீங்க. இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ சுயமாக தொழில் தொடங்கி மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதுல வந்து நிறைய நண்பர்கள் வந்து அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் சுய தொழில் கண்டிப்பா வந்து செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ இன்கேஸ் நீங்க வந்து ஒரு ஒர்க்ல ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து சுயமாக ஒரு தொழில் செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே இருக்குங்க. அதாவது ஒரு சிறிதளவில் ஒரு சின்ன தொழிலாவது கண்டிப்பா வந்து செய்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ அதிகப்படியான அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்றைக்குமே வந்து மற்றவங்க கிட்ட வேலை செய்யறது வந்து சுத்தமாக விரும்ப மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுடைய சுய தொழில் மட்டும்தான் நீங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் ஒரு அலுவலகத்தில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்வீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டினதுக்கு பிறகு வந்து நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா வந்து உங்களுடைய சுய தொழிலை நீங்கள் கண்டிப்பாக கொடிகட்டி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல காலம் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாகவே வருங்க. இப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கஷ்டத்துல வந்து நீங்க பங்கெடுத்துப்பீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஆனா அதே சமயம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எந்த காரணத்துக்கும் உங்களுடைய பிரச்சனையை வந்து நீங்க யார்கிட்டயுமே ஷேர் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்க மட்டும்தான் வந்து நின்று ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்க விரும்பிய வண்ணமா வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்க மட்டுமே நின்று ஹேண்டில் பண்ணிட்டு அதுல வெற்றியும் அடைவீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க.
இப்போ பல நல்ல நல்ல காரியங்களில் வந்து உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே விரும்புவீங்க. முக்கியமாக வந்து கோவில் பணிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து உங்களுடைய நேரத்தை செலவிடுவீங்க. அதனால உங்களுக்கு வந்து மன நிம்மதியும் அதிகமாகவே ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்கள் வந்து ஞானம் சற்று அதிகமாகவே பெற்றவர்களாக இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து எதனா ஒரு ஃபீல்டை பற்றி உங்ககிட்ட வந்து ஐடியா கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நொடி பொழுதும் ஆலோசனை பண்ணாமல் அவ்வளோ டக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்சர் கொடுத்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஃபீல்டை பற்றி ஆல்ரெடி வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கும். அதன் மூலமாக வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விஷயமே வந்து உங்களுடைய நண்பர்களிடமோ அல்லது உங்களுடைய உறவினர்களிடையோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. உங்களில் ஒரு சிலர் முதியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அப்பப்போ வந்து வெற்றிலை பாக்கு வந்து அதிகமாகவே போடுவதை வந்து ரொம்பவே விருப்பம் காட்டுவீங்க. இப்போது உங்களில் வந்து நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களாலும், அதே சமயம் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஆண்களாலையும் வந்து ரொம்பவே அதிகமாக வந்து விருப்பப்படக்கூடிய வண்ணத்தில் வந்து நடந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் கூட சொல்லாங்க. அதாவது முக்கியமாக வந்து கணவன் மனைவியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா அனுஷம் நட்சத்திர ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவிக்கு உங்களை ரொம்பவே பிடிக்குங்க. அதே சமயம் வந்து அனுஷம் நட்சத்திர பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவருக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கக்கூடிய வண்ணத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நடந்துப்பீங்க. அதே மாதிரி எடுத்த காரியத்தை எப்பேர் பாடுபட்டாது நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்த காரியத்தை வந்து ஈஸியாக வந்து முடிச்சிருவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல சிறப்பம்சம் அப்படின்னு கூட சொல்லாங்க. இப்போ குடும்பத்தார் மேலே வந்து அதிகமான பாசம் வந்து வச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து சம உரிமை வந்து எப்பவுமே கொடுப்பீங்க. அதே மாதிரி அவங்க ஒரு சில விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து இல்லை இது நீங்க செய்யறது தப்புன்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்க எதிர்த்து பேசாம சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க வாழ பழகிப்பீங்க. எப்பவுமே ஒரே மாதிரி ஒரே நிலையில தான் இருக்கணும் அப்படின்னு இருக்க மாட்டீங்க. சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி கண்டிப்பாக நீங்க மாறிப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து கலை மற்றும் இலக்கிய துறையில வந்து பார்த்தீங்கன்னா புகழ் பெற்றவர்களாகவே கண்டிப்பாகவே இருப்பீங்க. நெக்ஸ்ட் அரசாங்கத்திடமிருந்து பரிசு பாராட்டுக்கள் வந்து பெரும் வகையில் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடப்பதற்கு சிறு வயதிலே வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ வாழ்க்கையில வந்து அவ்வப்போது வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதை பற்றி வந்து ஒரு நொடி கூட நீங்கள் வந்து மனசு வந்து சங்கடப்படாமல் ஓகே அது நடக்கிறது நடக்கட்டும், நம்ம பாட்டுன்னு போகிறது போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தெளிவாக வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் பாட்டுன்னு உங்கள் லைஃப்பில் வந்து ரன் பண்ணி போயிட்டே இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு எதனா ஒரு நெகட்டிவ் நடந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் அதை பற்றி ஃபீல் பண்ணுறதோ அல்லது அதை பற்றியே வந்து நினச்சிட்டு மனம் உடஞ்சி போகிறதோ அந்த மாதிரி வந்து என்றைக்குமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்படாது அப்படின்ட்டு நிச்சயமாகவே சொல்லாங்க. அதே மாதிரி வந்து ஏற்றத்தாழ்வு நிலை இல்லாமல் எல்லார்கிட்டையும் நீங்கள் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. இவங்க பணக்காரங்க, இவங்க வந்து ஏழைகள், இவங்க கிட்ட ஒரு மாதிரி தான் பழகணும், அவங்க கிட்ட நம்ம ஒரு மாதிரி தான் பழகணும் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதற்கேற்ற மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல குணாதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களை சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாவோ அல்லது ஆன்மீகத்திலேயோ வந்து ஈடுபாடு அதிகமாக கொண்டவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமுதாயத்துக்கு வந்து நிறைய நல்ல தொண்டுகள் செய்வதிலையும் வந்து மிக்க வல்லுநர்களாக இருப்பீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து அனுஷம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணநலங்கள். இப்போ ஒவ்வொரு பாதத்து நண்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாங்க. இப்போ அனுஷம் நட்சத்திரம் முதல் பாதம், நட்சத்திர அதிபதி சனீஸ்வரர் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி சூரிய பகவான்ங்க. இப்போ இந்த 4 பாதங்கள்காரங்களுக்குமே நட்சத்திர அதிபதி சனீஸ்வரர் தான். அதே மாதிரி ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தான். ஆனால் நவாம்ச அதிபதி மட்டும் மாறுவாங்க. அது நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்றேங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அனுஷம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நீங்கள் எளிமையாக இருக்க வேண்டும் அப்படின்றதுல வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப தான் பணக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் வெளியில தெரியாத வண்ணமா வந்து ரொம்பவே எளிமையாக எல்லார் கூடயும் வந்து சகஜமாக பழகக்கூடிய ஒரு நல்ல தன்மையுடையவர்கள் தான் வந்து இந்த அனுஷம் நட்சத்திரம் முதல் பாதத்து நண்பர்களுங்க. இப்போ எதையும் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து சிந்திச்சுட்டு அதற்கு பிறகு தான் செயல்படுவீங்களே தவிர எடுத்த உடனே எடுத்துமா கவுத்துமா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்துல நீங்கள் இறங்கிட மாட்டீங்க. இதனாலே உங்களுக்கு வந்து தோல்வி அப்படின்றது வந்து மிக குறைவாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ யாருன்னா வந்து உங்ககிட்ட வந்து எனக்கு வந்து பண கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து எவ்வளோ பணம் இருக்கோ அல்லது வேற எதுனா வந்து பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவி மூலமா கேட்டு வந்தாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்கள் அவ்வப்போது வந்து அனைவருக்குமே செய்திருவீங்க. உங்களுக்கு இருக்கா இல்லையான்லாம் பார்த்துக்க மாட்டீங்க. அவங்க கேட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது உங்ககிட்ட இருக்கின்ற அனைத்துமே கொடுத்துருவீங்க. இது வந்து நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ எப்படிப்பட்ட நெருக்கடியோ அல்லது சூழ்நிலையிலையும் சரிங்க, நீங்கள் வந்து ஒன்லி உண்மையை மட்டும்தான் பேசுவீங்க. ஓகே, இப்போ உங்களுக்கே தெரியும் ஒரு சில சுச்சுவேஷன்லாம் நம்ம வந்து உண்மையை பேசணும் அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து ஒரு தீர்வுக்கு வராது, நம்ம பொய் பேசினா மட்டும்தான் சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கும். ஆனாலும் நீங்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில கூட நீங்கள் ஓகே எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து உண்மையை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய மனதுக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் உண்மையை மட்டும்தான் பேசுவீங்க. நீங்கள் உண்மையை மட்டும் பேசுறதுனாலேயே வந்து உங்களுக்கு ஒரு சில இடத்துல மட்டும் வந்து சிறிதளவில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் அது நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய நல்ல தன்மையால் வந்து நீங்கள் அனைத்து பிரச்சனைகளையுமே வந்து ஈஸியாக சமாளிச்சிருவீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. இப்போ உங்களுடைய தாய் மற்றும் தந்தையர் மேலே வந்து நீங்கள் வந்து ரொம்பவே அன்பு வந்து அதிகமாக வச்சிருப்பீங்க. இப்போ அவர்களுடைய வாக்கு வந்து வேத வாக்கை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செயல்படுவீங்க. இப்போ உங்களுக்கு நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட வந்து நீங்கள் ஒரு எல்லை அளவுக்கு தான் பழகுவீங்களே தவிர மற்றபடி வந்து ரொம்பவே டீப்பாக ரொம்பவே க்ளோஸாக எப்பவுமே 24/7 அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட வந்து நீங்கள் அந்த அளவுக்கு க்ளோஸாக வந்து என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நீங்கள் எப்பவுமே வந்து ஒரு அரசியல்வாதியோ அல்லது அரசாங்கத்தில் இருக்கவங்க கிட்டயோ வந்து எப்பவுமே வந்து ஒரு தொடர்பில் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருப்பீங்க. அதன் மூலமாக வந்து உங்களுடைய நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றி கொள்வதில் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு அவர்களால் வந்து எப்பவுமே ஆதாயம் வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாகவே ஏற்படுங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து அல்லது அரசியல்லையோ வந்து பிரபலமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாகவே உண்டாகுங்க. இப்போ வாழ்க்கையில வந்து அடிமட்டத்தில் இருந்தாலும் கூட எப்பேற்பட்டு பாடுபட்டாவது உழைத்து நீங்கள் வந்து மேலே உயர்ந்த நிலைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல வந்து நல்ல நிலைமைக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு 100% ஏற்படுங்க. இப்போ அனுஷம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் நண்பர்கள், நட்சத்திர அதிபதி சனீஸ்வரர் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து புதன் பகவானுங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே வந்து இன்பமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பப்படுவீங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ற உணவுல கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து ஸ்வீட்டான ஐட்டம்ஸ் வந்து விருப்பப்படுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து அதிகமாக நீங்கள் வந்து உட்கொள்வீங்க. அதே மாதிரி தெளிந்த சிந்தனையோடு இருப்பவர்கள் வந்து இந்த அனுஷம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்து நண்பர்கள். உங்களை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து யாருமே வந்து எளிதாக பேசி ஏமாத்திட முடியாதுங்க. அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் சரி, உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஓகே இவங்க சொல்றது கரெக்டு அல்லது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் மனசில் வந்து ஒரு கணக்கு போட்டுப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அவங்க கிட்டே ரியாக்ட் பண்ணுவீங்களே தவிர மற்றவங்க எந்த ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை உடனடியாக கேட்டுட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமாக என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ எப்பேற்பாடுபட்டாது கடினமான காரியங்களை வந்து ஈஸியாக வந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசிப்பீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சாதுரியமாக பேசி வந்து எளிதாக வந்து அந்த பிரச்சனையை வந்து முடிப்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நிறைய படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. வயதான பிறகும் கூட ஏதேனும் ஒரு விஷயத்தை வந்து படிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இயற்கை எளிய சூழலில் வந்து நீங்கள் எப்பவுமே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் ரொம்பவே அதிகமாக காட்டுவீங்க. இப்போ உங்களுடைய குடும்பத்தாரிடம் வந்து நீங்கள் அளவு கடந்த அன்பு வச்சிருப்பீங்க. உங்களுடைய தாய் மற்றும் தந்தையர் மேலேயோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் மேலேயோ அல்லது உங்களுடைய குழந்தைகள் மேலேயோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையிடமோ வந்து நீங்கள் அளவு கடந்த அன்பு வந்து வச்சிட்டு இருப்பீங்க. இப்போ ஜோதிட கலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. நம்மளுடைய அனுஷம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்கள் அனைவருமேங்க. மனதில் எந்த போதுமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய மனசுல வந்து எந்த ஒரு பேதமும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அனைவர்கிட்டயுமே வந்து சகஜமா பழகுவதில் நீங்க வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இசையை ரசிக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. மற்றும் அதில் வந்து உங்களை வந்து நிறைய ஈடுபடுத்தி கொள்வீங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமான மூட்ல இருந்தீங்கனாலும் சரிங்க, நீங்கள் வந்து இசையை வந்து ரசிப்பதில் ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. அல்லது நீங்கள் வந்து சோகமாக இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த சமயத்தில் வந்து நீங்கள் இசையை வந்து ரசிப்பதில் ரொம்பவே ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து ரொம்பவே அதிகமாக நேசிப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரிங்க, தவறான பாதைக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மன உறுதியோடு இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய லைஃப்ல வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல நிலைமையில தான் இருப்பீங்க. எந்த காரணத்துக்கு கொண்டு கெடு பலன்கள் உங்களுக்கு என்னைக்குமே நடக்காது. ஏன்னா நீங்கள் கெட்ட வழியில என்னைக்குமே போக மாட்டீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து அனுஷம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்து நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் பொது குண நலங்கள் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ உங்களுக்கும் நட்சத்திர அதிபதி சனீஸ்வரர் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து சுக்கிர பகவான்ங்க. இப்போ சுக்கிரனை நவாம்ச அதிபதியாக கொண்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமான தோற்றம் பெற்றவர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க, அனைவருமே வந்து ஈஸியாக வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய தோற்றம் வந்து கண்டிப்பாக ரொம்பவே அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எல்லார்கிட்டையுமே வந்து அன்பு வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமாக காட்டுவீங்க. இன்கேஸ் அவங்க பணக்காரங்க, இவங்க வந்து ஏழைகள், இவங்க கிட்ட ஒரு மாதிரி பழகணும், அவங்க கிட்ட ஒரு மாதிரி பழகணும் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அனைத்துமே நல்ல விஷயங்களா சமுதாயத்தில் நடப்பதற்கு வாய்ப்புகள் எப்பவுமே உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லட்சியத்தை ஏற்படுத்திப்பீங்க. அதை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அயராது உழைப்பீர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து உங்களுடைய லட்சியத்தில் வந்து லட்சியம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சிறு வயதிலே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ நீங்கள் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாந்தமாக எல்லாருக்கிட்டையும் பேசுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பல கலையில் வந்து நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இன்கேஸ் யாருன்னா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியாதவங்க வந்து உங்ககிட்ட வந்து விஷயங்கள் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த நொடி பொழுது யோசிக்காமல் அவங்களுக்கு வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ அனைத்து விஷயங்களுமே வந்து அவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நீங்கள் வந்து பள்ளி அல்லது கல்லூரி படிக்கிறவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 மார்க்குகள் வந்து வாங்குறவங்களா தான் கண்டிப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி நவீன ரக ஆடைகள், அதே மாதிரி நிறைய ஜுவல்ஸ் வந்து அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் வந்து ரொம்பவே அதிகமாக வந்து விருப்பப்படுவீங்க. இப்போ மனதில் உள்ளதை வந்து மறைக்காமல் நீங்கள் பேசுவீங்க. அதே மாதிரி நண்பர்களை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆர்வம் வந்து அதிகமாக இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து செலவும் கொஞ்சம் அதிகமாகவே செய்வீங்க. நீங்கள் எந்த துறையில் பணி செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த துறையில் வந்து முக்கியமான இடத்துல வந்து இருப்பதற்கு வந்து 100% வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. வீண் சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனால் அதே சமயம் வந்த சண்டையை என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. மனதில் எப்போதும் வந்து நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் வந்து சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கூட சொல்லாங்க. அடுத்தது அனுஷம் நட்சத்திரம் 4ஆம் பாதம் நண்பர்கள். நட்சத்திர அதிபதி சனீஸ்வரர் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான்க. இப்போ அனைவரிடமே நீங்க வந்து ரொம்பவே அன்பு வந்து அதிகமாக காட்டுவீங்க. இனிமையான பேச்சுடன் வந்து எல்லார்கிட்டையுமே பழகுவீங்க. இதனாலேயே வந்து நிறைய பேருக்கு உங்களை வந்து ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் உங்களுக்கு கோவம்னு வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமே வார்த்தைகள் வந்து கொட்டி தீத்துருவீங்க. அதற்கு பிறகு வந்து நீங்கள் பேசுனதை நினச்சி நீங்கள் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ உங்களுடைய குடும்பத்தார் மேலே வந்து ரொம்பவே அளவு கடந்த அன்பு வந்து வச்சிருப்பீங்க. இப்போ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திங்கிங் வந்து மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குங்க. இதன் மூலமே வந்து நீங்கள் வெற்றி வந்து சற்று அதிகமாகவே கிடைப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ காதலி பெற்றோர்களுடைய சம்மதத்துடைய திருமணம் செய்து கொள்வதில் வந்து நம்மளுடைய அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் 4ஆம் பாதத்து நண்பர்கள் வந்து ரொம்பவே வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து சம உரிமை என்றைக்குமே கொடுப்பீங்க. இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்து பார்த்துட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ரொம்பவே ஆலோசனை பண்ணிட்டு அதன் பிறகுதான் அந்த விஷயத்துல வந்து ஈடுபடுவீங்க. இப்போ பெரியவர்களிடம் வந்து மரியாதை வந்து ரொம்பவே அதிகமாக வச்சிருப்பீங்க. இன்கேஸ் ஒரு சில பெரியவர்கள் உங்களை வந்து ரொம்பவே வந்து அவமானப்படுத்தினாங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கோவப்படாமல் அவங்க சொல்றதெல்லாம் வந்து அமைதியாக கேட்டுட்டு ஓகே அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து நல்லபடியாக நல்ல மரியாதை கொடுப்பதில் நீங்கள் வந்து நல்ல வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நீங்கள் வந்து பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கும்போது உங்களுக்கு நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள தேடி சென்று அவங்கள வந்து பார்த்துட்டு வரதுல உங்களுக்கு வந்து விருப்பம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது பலர் கூடி இருக்கும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசாமல் வந்து ஒதுங்கி இருப்பீர்கள். தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுன்னா மட்டும்தான் பேசுவீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பேசாமல் ரொம்பவே அமைதியாக இருப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, அனுஷம் நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய அனுஷம் நட்சத்திரம் 4 பாதங்கள் நண்பர்களுக்குமே வந்து பொதுவான மறைக்கப்பட்ட குணாதிசயங்கள் என்ன அப்படின்ற தகவல் தெரியப்படுத்தியிருக்கோங்க. உங்களுக்கு இன்கேஸ் இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.